கர்த்தரின் சத்தம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் 9வது வசனம் இப்படி சொல்லுகிறது. இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கு பிரசங்கிக்கப்படுமோ அங்கங்கே இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பெண்ணை குறித்து இவ்விதமாக சொல்லுகிறார். உலகத்திலே எங்கெங்கெல்லாம் சுவிசேஷங்கள் பிரசங்கிக்கப்படுமோ, எங்கெங்கெங்கெல்லாம் தேவனுடைய வார்த்தைகள் உபயோகப்படுத்தப்படுமோ, அப்பொழுதெல்லாம் ஒரு பெண்ணினுடைய செயல்களை அறிவிப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவர் ஆணித்தரமாக இங்கே சொல்லியிருக்கிறார். அப்படி அந்த பெண் என்ன செய்தாள் என்கிற ஒரு கேள்வியை நாம் பார்த்தால், ஆண்டவருக்கென்று நஷ்டப்பட்டாள். அவ்வளவுதான். இன்னைக்கு ஆண்டவருக்கென்று நஷ்டப்படுதல் என்பது ஒரு சாதாரணமான ஒரு காரியம் கிடையாது. இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை லாப நோக்கத்தோடு பின்பற்றுகிற கூட்டங்கள் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை இவ் உலக அழிவான ஆசீர்வாதமான காரியங்களுக்காக சேவிக்கிற மக்கள் நிறைய இருக்கிறாங்க. ஊழியம் என்கிற பெயரிலே தங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நாங்கள் இந்த ஊழியம் செய்கிறோம், எங்களுக்கு காணிக்கை அனுப்புங்கள், நீங்கள் அனுப்பினால்தானே நாங்கள் இந்த ஊழியத்தை செய்ய முடியும் என்றெல்லாம் சொல்லி சொல்லியே நம்மிடத்தில் ஏராளமான காணிக்கைகளை வரவழைத்து கொள்ளக்கூடிய ஊழியர்கள் இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே இவளோ ஆண்டவருக்கென்று நஷ்டப்பட்டாள். யாரால் நஷ்டப்பட முடியும் அப்படின்னா, ஆண்டவருடைய மகிமையான காரியங்களை அனுபவித்த ஒருவரால் தான் அந்த கல்வாரியினுடைய அன்பு நம்முடைய உள்ளத்திற்குள்ளாக பொங்கும் பொழுதுதான் ஆண்டவருக்காக நம்மால் நஷ்டமடைய முடியும். நம்ம ஆண்டவருக்காக எதை நஷ்டமாக நாம் செய்தாலும் சரி, இது ஆண்டவருடைய பார்வையிலே விலையேறப்பட்டது என்பதைத்தான் இந்த வசனம் நமக்கு வலியுறுத்துகிறது. ஆண்டவரை லாப நோக்கத்தோடு இல்லை, ஆண்டவருக்காக எதையாவது செய்து நாம் ஆண்டவருக்கென்று எதையாவது இழக்க நம்மை ஆயத்தமாக்குவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, அருமையான இந்த வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு நீர் பேசின வார்த்தைகள் உமக்காக நாங்கள் நஷ்டப்பட அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதை புரிந்து செயல்பட ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.